அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போது பார்த்து கொண்டு இருப்பது மட்டக்களப்பு திகிலிவட்டை அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை. பாடசாலை இப்பாடசாலையிலே இருநூற்றி ஐம்பது மாணவர்களும் இருபத்தி ஏழு ஆசிரியர்களையும் கொண்டது. இப்பாடசாலை உதவிக்காக எங்களுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. இப்பாடசாலை கிணறு இல்லை, குடிநீர் வசதி இல்லை. இருநூற்றி ஐம்பது மாணவர்களும் குடிநீர் குடிநீருக்காக பெருமளவு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது இவர்கள் கேட்பது குழாய் கிணறு ஒன்றை அமைத்து தந்தால் அவர்களுடைய குடிநீர் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு பெற்று உதவி புரியுமாறு கேட்டிருக்கிறார்கள். எனவே யாராச்சும் தங்களால் முடிஞ்சால் இப்பாடசாலை மாணவர்களுக்கு குடிநீர் வசதியை பெற்றுக் கொடுத்து இப்பாடசாலை மாணவர்களுக்கு உதவி செய்து கொடுக்குமாறு கேட்கிறோம். நன்றி.